ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ப்ளஸ் ஒன் புக்கை வந்து முடிச்சிட்டோம், நியூ புக்குங்க, ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் டூ புக்கை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே போல் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி ஃபுல் டெஸ்ட்டும் வந்து பார்க்க போகிறோம். ஜிகே அது நல்லா படிச்சிருங்க. ஒரு பக்கம் நம்ம ஓல்டு புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம பத்து மணிக்கு வந்து பார்த்தா ஒரு பக்கம் டென்த் புக் வந்து கவர் பண்ணிருக்கோம், அது ஒரு பக்கம் வந்துட்டு இருக்குங்க, சரிங்களா? இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அதே போல கவி பட்டம் பெற்ற அந்த சான்றோர்கள், ஸோ ஓகேங்களா? ஸோ கவி பட்டம் பெற்ற அந்த கவிஞர்கள் இருக்காங்களே, ஸோ அவங்க யாராருக்கு என்னென்ன கவி பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், சரிங்களா? சரிங்க. ஸோ ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே கெஸ் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குன்னு பாருங்க. சப்போஸ் ஞாபகம் இல்லைனாலும் நான் சொல்றப்போ உங்களுக்கு வந்து அது ஆயிடும், மெமரி ஆயிடும். ஆதிகவி, ஆதிகவி என அழைக்கப்படுபவர் யாருங்க? வால்முகி, ஓகேங்களா? வால்மீகி அப்படின்றத எப்படி அழைக்கப்படுறாரு? ஆதிகவி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஏன்னா இவர் அவர் எழுதின அந்த அந்த நூல்கள் தான் வந்து இங்க மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதனால ஆதிகவி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறவர் வந்து யாருங்க? நம்ம வால்மீகி. அடுத்து மகாகவி, தேசிய கவி. மகாகவி தேசிய கவி என அழைக்கப்படுபவர் யாருங்க? பாரதியார். ஸோ மகாகவி தேசிய கவின்னு அழைக்கப்படுறவர் வந்து பாரதியார். புரட்சி கவி, புரட்சி கவி என அழைக்கப்படுபவர் யாருங்க? பாரதிதாசன். ஸோ பாரதிதாசன் தான் புரட்சி கவி. பாருங்க, மகாகவி தேசிய கவினா பாரதியார், புரட்சி கவி அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து பாருங்க, காந்திய கவி. இது நம்மளுக்கு தெரியும், காந்திய கவி நாமக்கல் கவிஞர், ஓகேங்களா? நாமக்கல் கவிஞர் தான் காந்திய கவின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து குழந்தை கவி, ஓகேங்களா? குழந்தை கவினா யாருங்க? அழவல்லியப்பா. ஸோ இதுதான் வந்து நம்ம என்ன பண்ணோம், லாஸ்ட் வீடியோல வந்து நம்ம கவிமணின்னு கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ அழவல்லியப்பா அப்படின்றத குழந்தை கவிஞர்னு வருங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி ஆப்ஷன்ஸ் எதை கொடுத்துருக்காங்கன்னா அழவல்லியப்பா தான் கொடுத்துருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அழவல்லியப்பா எடுத்துங்க. சப்போஸ் அழவல்லியப்பா ஆப்ஷன்ல இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க எதை எடுத்துக்கலாம், கவிமணியை வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அப்போ குழந்தை கவி அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அழவல்லியப்பா கொடுங்க. அதுக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் வந்து கவிமணி கொடுத்துங்க. கவிமணியும் குழந்தை கவிஞர்னு அழைக்கப்படுவார், ஓகேங்களா? அடுத்து ஓமை கவி. ஓமை கவினா யார் நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா? சுரதா. ஓமை கவி இது யாருங்க? சுரதா தான் வந்து ஓமை கவி. அடுத்து ஆசுக்கவி. ஆசுக்கவின்னு அழைக்கப்படுறவர் யாருங்க? காளமேக புலவர். காளமேக புலவர், ஓகேங்களா? ஆசுக்கவின்னு அழைக்கப்படுறவர் வந்து காளமேக புலவர். இவர் வந்து வசைக்கவி அப்படின்னு அழைக்கப்படுவார். அதாவது வசைப்பாடுவதில் வல்லவர், அதனால வசைக்கவி அப்படின்னு அழைக்கப்படுவார், ஓகேங்களா? அப்போ ஆசுக்கவி அப்படின்னா காளமேக புலவர். மதுரகவி. மதுரகவினா யாருங்க? ஒட்டக்கூத்தர். யாருங்க? மதுரகவி அப்படின்னா யாருங்க? ஒட்டக்கூத்தரை தாங்க குறிக்கும், ஓகேங்களா? ஸோ மதுரகவி.
மதுரகவி அப்படின்றது வந்து யாரை குறிக்கும்? ஒட்டக்கூத்தரை தான் வந்து குறிக்கும். ஓகேங்களா? அடுத்து அந்தக கவி. அந்தக கவினா யாருங்க? வீரராகவர். ஓகேங்களா? அந்தக கவி வீரராகவர் அப்படின்றதான் வந்து கரெக்டுங்க. அந்த கவி வீரராகவர். அடுத்து புதுமை கவி. புதுமை கவி என அழைக்கப்படுபவர் யாரு? யாருங்க? வாணிதாசன். புதுமை கவிஞர் வாணிதாசன். புதுமை கவினா வந்து வாணிதாசன். அடுத்து பொது உடைமை கவி. பொது உடைமை கவி அப்படின்னு அழைக்கப்படுவர் யாருங்க? பட்டுக்கோட்டை. ஓகேங்களா? மக்கள் கவிஞர் அப்படின்னாலும் பட்டுக்கோட்டை தான், பொது உடைமை கவி அப்படின்னாலும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து சூரிய கவி. சூரிய கவி யாருங்க? அப்துல் ரகுமான். நேத்தே பார்த்த ஞாபகம் இருக்குங்களா? அப்துல் ரகுமான். ஓகேங்களா? அப்துல் ரகுமான் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? சூரிய கவி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க? அழைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் சொல்லிட்டு யாரை பார்த்தோம்? அப்துல் ரகுமானை பார்த்தோம் இல்லைங்களா? அவர் தான் சூரிய கவி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து சீட்டுக்கவி. சீட்டுக்கவினா யாருங்க? பாரதியார். சீட்டுக்கவினா பாரதியார். அடுத்து பகுத்தறிவு கவி. பகுத்தறிவு கவினா யாருங்க? பாரதிதாசன். ஓகேங்களா? பாரதிதாசன் தான் பகுத்தறிவு கவி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. இது கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. திவ்ய கவி. திவ்ய கவி என அழைக்கப்படுபவர் யார்? யாருங்க? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். ஓகேங்களா? சோ பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான் திவ்ய கவி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தெய்வ கவி. தெய்வ கவின்னு அழைக்கப்படுறவர் யாருங்க? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான். ஓகேங்களா? அப்ப இது ரெண்டுமே யாரை தான் குறிக்குது? பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான் குறிக்குது. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி தான். திவ்ய கவி, தெய்வ கவி அப்படின்னு அழைக்கப்படுபவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து சன்மார்க்க கவி. இது நம்மளுக்கு தெரியும். சன்மார்க்க கவினா யாருங்க? வள்ளலார். சன்மார்க்க கவினா வந்து வள்ளலார். அடுத்து சந்தக்கவி. சந்தக்கவினா யாருங்க? அருணகிரிநாதர். சந்தக்கவி அப்படின்னா யாருங்க? அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் தான் சந்தக்கவி. அடுத்து விருத்தக்கவி. விருத்தக்கவினா யாருங்க? விருத்தாவிற்கோயர் கம்பன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்ப கம்பருங்க. விருத்தக்கவினா வந்து கம்பர். ஓகேங்களா? அடுத்து மாம்பழக்கவி. மாம்பழக்கவி அப்படின்னா யாருங்க? சிங்கநாவலர். சிங்கநாவலர். மாம்பழக்கவி அப்படின்னா சிங்கநாவலர். ஓகேங்களா? ஸோ கைஸ், ஸோ இப்போ உங்களுக்கு கவிகள் சார்ந்த அது முக்கியமானது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி கொடுக்குறேன், அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத ஆன்சர் கம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? ஆஸ்தான கவி. ஆஸ்தான கவி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியலனாலும் ஒரு பேப்பர்ல என்ன பண்ணுங்க, ஒரு நோட்ல வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எழுதி வச்சிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் அப்போ டக்கு டக்குன்னு நீங்க ஒரு பார்வை பார்த்துன்னு போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். Thank you guys. இதே போல் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து சான்றோர்களும் அவங்களோட இயற்பெயர்கள் அவங்களோட இயற்பெயர்களை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம வீடியோக்கு வந்து அப்படியே லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.